என்கிட்ட கிளைகளை எடுங்க, ஆனா அனுபவம் மிக்கவங்களா ஹோட்டல் தொழில் தெரிஞ்சவங்க மட்டும் என்ன அணுகுங்க. இப்ப கேரி பேக்கு தடை பண்ணாங்க தமிழ்நாடு அரசு. கேரி பேக்கை வந்து கடைக்குள்ள தடை பண்ணக்கூடாது. கம்பெனி எங்க இருக்குது, அதோட உற்பத்தியோட அடிவேர் எங்க, அதை போய் தடை பண்ணுங்க. நீங்க மைனஸ் தடை பண்றீங்கன்னா அந்த கம்பெனி எங்க கூடாது. அதை விட்டுட்டு கடையில விற்கிறவனை போய் பிடிக்க கூடாது. அவனுக்கு என்ன தெரியும் பாவம், 10 பொருள் போடுறான் வந்து போட்டு போயிடுவாங்க.
வணக்கம். பல்லடம் நம்ம கொங்கு தமிழ் கொஞ்சம் இந்த இடத்துல மாவட்டத்துல உங்களோட சந்திப்பதில் பத்திரிகையாளர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கைன்னு அடிக்கடி சொல்லுவேன். அடிக்கடி இல்லை, இதயத்திலையும் நரம்புலையும் நாடியிலையும் உள்ளது அது ஒண்ணுதான்.
அந்த மக்களுடைய ஆசீர்வாதத்தோட உங்களை எல்லாம் சந்திப்பதுல பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு சேலம் ஆர்ஆருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு ஒரு வித்தியாசமானது. எத்தனையோ துறைகள் இருக்கலாம், எல்லாரும் ஒரு தொழில் பண்றாங்க, எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம சேலம் ஆர்ஆர் இளைஞர்கள் ஒரு வழிகாட்டியாக என்னை பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நம்மளும் ஒரு ஏதாவது ஒரு சிறு தொழில் பண்ணி பொழைச்சிக்கலாமா அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய நிறுவனமாக உங்க முன்னாடி நிற்பதுல பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது. என்னை பார்த்தால் நம்மளும் முதலாளியாகலாங்கிற எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறேன். பத்திரிகையாளராகிய நீங்க கொடுக்கக்கூடிய மதிப்பு, மக்களாகிய நீங்க கொடுக்கக்கூடிய மதிப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் உழைத்திடணும், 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 இதை விதைத்திடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பயணித்துட்டு இருக்கிறேன். இப்பதான் வீட்டு நான் முடிச்சுட்டு யாழ்ப்பாணம் போய் குவைத்துல கடையை திறந்துட்டு வந்திருக்கேன். குவைத்துல முத முத தமிழ் பேரை நம்ம தான் பதிவு பண்ணிருக்கிறோம்னு அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன் அந்த குவைத்து உரிமையாளர்களுக்கு, உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் செய்யணும் குவைத்துக்கு வரும்போதுன்னு கேட்டாரு. ஒன்னே தான் சொன்னேன், அந்த போர்டை மட்டும் கொஞ்சம் தமிழ்ல வச்சிருக்கேன், அதுதான் எனக்கு பிடிக்கும்னு. இந்த மொழிக்கு நான் செஞ்ச கைமாறு அதுதான். வாழ வச்சு இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் ஒரு உண்மையான மனிதனா கடைசி வரைக்கும் இருந்துட்டு போறதுதான் என்னுடைய மிகப்பெரிய சொத்தா இருக்குமே தவிர இந்த பேர் புகழெல்லாம் அப்புறம்தான். இதெல்லாம் நீங்க கொடுத்த வாழ்க்கை. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கைன்னு. இன்னைக்கு குவைத்திலேயே தமிழ் பேரை பதிவு பண்ணிட்டு அமெரிக்கால டெக்சாஸ் நகர், டெனாஸ் நகர்ல நம்ம கடை திறப்புலா முடிஞ்சிருக்குது. என்னால போக முடியல. இங்க இருக்கிற கடை திறப்புலாலையும் என்னால இன்னைக்கு இங்க முடிச்சுட்டு அடுத்து அம்பத்தூர்ல 7ஆம் தேதி, 12ஆம் தேதி ஒசூர், இப்படி லைனா நிக்குது. ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், என்கிட்ட கிளைகளை எடுங்க, ஆனா அனுபவம் மிக்கவங்களா ஹோட்டல் தொழில் தெரிஞ்சவங்க மட்டும் என்ன அணுகுங்க. தெரியாத தொழில செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்சதை செய்யாதவனும் கெட்டான்னு ஒரு பழமொழி உண்டு. அது போல நிறைய பேர் கிளைகள் எடுக்கிறாங்க, வேண்டாங்கள. ஹோட்டல் நடத்தக்கூடியவங்க எல்லாம் சேலம் ஆர்ஆரா பேரை மாத்தணும்னு விரும்பினா அதுக்கு முதலீட்டை நான் கொடுக்குறேன். ஏன்னா அனுபவம் மிக முக்கியம். என்னுடைய கருத்துக்களும் நீங்க ஏற்கனவே ஹோட்டல்ல பட்ட அனுபவம், இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் நான் கிளைகளை கொடுக்குறேனே தவிர நிறைய பேர் என் வீட்டு வாசலுக்கு வந்துடுறாங்க கிளைகளை கேட்டு. பணம் இருந்தா செய்யற தொழில் இது கிடையாது. எந்த தொழிலுக்கும் அனுபவம் முக்கியம். அந்த அனுபவத்தோட வரவங்களுக்கு நான் என்னைக்கும் துணையா இருப்பேன். அனுபவம் இல்லாதவங்க பயிற்சி எடுங்க. வந்து பிரஸ்டேஜ் பார்க்க கூடாது. வெறும் பணம் இருக்கேன்னு கிச்சன்ல என்ன நடக்குது, கடைக்குள்ள என்ன நடக்குதுன்னு உரிமையாளர்களுக்கு அது தெரிய வேண்டும். அது தெரியாதான் நீங்க தொழில் பண்ண வேண்டும். நீங்க வந்து இதுல பிரஸ்டேஜ் ஒரு கௌரவமா எடுத்துக்க கூடாது. நீங்க செய்யற தொழில், நீங்க பணம் போடுறீங்க, அதுல ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது நீங்க ஒரு காரை வாங்குறீங்க, நீங்க ஓட்ட கத்துக்கிட்டா என்ன தப்பு? நியாயமா இல்லையா என்ன கேட்கறது? டிரைவர் ஓட்டிட்டா அது வேற விஷயம். அதுக்கப்புறம் டிரைவர் உங்களுக்கு தெரிஞ்ச அது நல்ல விஷயம் தானே. அந்த மாதிரிதான் தொழிலை தெரிஞ்சு செய்யுங்க. அதுல என்னென்ன பர்ச்சேசிங் எப்படி, பிரியாணி போட்டு விதம் எப்படி, பேக்கிங் எப்படி, மக்களுக்கு சர்வீஸ் பண்றது எப்படி, இத்தனை விஷயங்கள்லாம் தெரிஞ்சா ஹோட்டல் நடத்துவது ஈஸியாக இருக்கும். இதை தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தெரிஞ்சவங்க வந்து கிளைகள் எடுங்க. நான் நினைச்சேன் இன்னைக்கே ஒரு ஹோட்டல் நடத்துவது எவ்வளவு இருக்கும், சேலம் ஆர்ஆர் இருந்த 6 மாதத்திலே கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கிளைகளை தொடங்கியிருக்கோம். எளிய முறையில, எளிய வழியில உங்களுக்காக கருத்துக்களையும் அந்த தொழில் முறையும் சொல்லித்தரேன். நான் சலிக்காம காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா தோண்டு போயிடக்கூடாது யாரும் தொழில் தெரியாம. அந்த அளவுக்கு சேலம் RR எடுத்து வழி நடத்துங்க. இதுல மிகப்பெரிய ஒரு விஷயம், யாருக்கும் எந்த ஒரு தொழில் அதிபர்களுக்கும் இல்லாத சேலம் RRக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, எளிய முறையில என்ன சந்திக்கலாம். உண்மைதான் பேசுவேன், உண்மைதான் சொல்லுவேன். அது ஒரு விஷயம். ரெண்டாவது உங்க கூட இருப்பேன். மூணாவது, சேலம் RR தான் இத்தகைய வேகத்துல போயிட்டு இருக்குதுங்கிறது உலகெங்கும் வாழ்ற உங்களுக்கு பத்திரிகைகள் எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு கடை திறப்புலாவுக்கும் 5 நாள் 6 நாள் டைம் கேட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு திறப்புலாவுல மும்முரமா இருக்குது. என்னை பொறுத்தவரை கடையை நடத்தக்கூடிய என்னுடைய அன்பு, என்னுடைய வாரிசா இருக்கலாம், எனக்கு கூட பிறந்த தம்பிகளா இருக்கலாம், என்னோட இளைஞர்கள் தான் எல்லாருமே கடை நடத்தக்கூடியவங்களுக்கெல்லாம் சாப்பாட்டை அளக்காதீங்க, அள்ளி கொடுங்க. மக்கள் மனசா பாருங்க. தொழிலை வாழ வைக்க தொழில் பண்ணுங்க. இந்த தொழில் வாழணுங்கிறதுக்கு தான் தொழில் பண்ணுவேன் தவிர தான் வாழறதுக்கு தொழில் கிடையாது. தொழில் வாழணும், நம்ம தொழில் பண்ணணும், வரவங்க வாழணும், நம்ம ஃபேமிலி தான் வராங்கிற எண்ணத்தோட தொழில் பண்ணும்போது அந்த தொழில் தன்னால ஜெயிக்கும். எந்த ஒரு குறைகளையும் சகிப்புத்தன்மையோட ஏற்றுக்கொண்டு நம்ம போட்டிருப்போம். நம்ம பக்கம் எவ்வளவு நியாயங்கள் இருக்கும், ஆனா பணம் கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் இல்லையா? அதான் சகிப்புத்தன்மையோட உரிமையாளர்கள் எல்லாம், என் அன்பு தம்பிகள் எல்லாமே, கிளைகள் எடுத்தவங்க எல்லாம் எப்பவுமே அவங்க என்ன பழைய பொருளா புது பொருளான்னு போய் பிரிச்சா பார்க்கணும். கடையை தொடங்கிட்டா போதாது, கிச்சன்ல போயிட்டு பார்க்கணும், பர்ச்சேசிங் பண்ற இடத்த கவனிக்கணும், அந்த பில்லை பார்க்கணும். எல்லாரோடைய பர்ச்சேசிங் உரிமையாளர் கூடயும் உரிமையாளர் இருக்கணும். யாரையும் நம்பி விட்டுட்டு நாளைக்கு வருத்தப்படுறதுல அர்த்தம் கிடையாது. அந்த விலைப்பட்டியல கவனிக்கணும். சிக்கன் மட்டன் வெட்டுறாங்களா, பிரசாதா வெட்டியிருக்காங்களா, நம்ம போன வெட்டி தான் கட் பண்ணாங்களாங்கிறதெல்லாம் உரிமையாளர்கள் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் சேலாராருக்கு மக்களுக்கு தர கைமாறா இருக்கும். கொஞ்சம் உப்பு கூட குறைய அதெல்லாம் விடுங்க, அது எல்லாம் வீட்லயே இருக்குது. <laughs> ஆனா நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் பிரசாக இருக்க வேண்டும். உரிமையாளர்கள் நேரத்துல எந்திரிக்கணும். காலையில முதல்ல எந்திரிக்கிறது ஒரு உரிமையாளராக தான் இருக்கணும். வேலைக்காரன் எந்திரிக்க கூடாது. அவங்கள வேலைக்காரன் நினைச்சிடக்கூடாது. அவங்கள எழுப்புறால நம்ம இருந்தோமா அந்த தொழில் நிச்சயம் ஜெயிக்கும். என்னுடைய வாழ்க்கையை தான் சொல்றேன். 3:30 மணிக்கு எந்திரிப்பேன், எல்லாருக்கும் போன் அடிப்பேன். <laughs> இன்னைக்கு அந்த பணியை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். அதனால ஜெயிப்பது ரொம்ப ஈஸி. எந்த தொழிலையும் எதை செஞ்சாலும் அது மேல அக்கறையாகவும் உண்மையாகவும் அதை வாழ வைக்க நம்ம பாடுபட்டு அது நம்மளை வாழ வைக்குங்கிறதா என்னுடைய கருத்து. வாழ்த்துகள். இந்த அளவுக்கு நீங்க எல்லாம்.
தமிழக அரசு வந்து இப்போ மைனஸ் தடை பண்ணிருக்கு, மயானஸ். அதனால வந்துட்டு இப்போ வந்து
ஆமா, அது எதுக்கு நமக்கு? அதாவது நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா, ஒண்ணு தடை பண்றது கடைக்குள்ள இருக்க கூடாது, கம்பெனியா இருக்கணும். இப்ப கேரி பேக்கு தடை பண்ணாங்க தமிழ்நாடு அரசு. கேரி பேக்கை வந்து கடைக்குள்ள தடை பண்ணக்கூடாது. கம்பெனி எங்க இருக்குது, அதோட உற்பத்தியோட அடிவேர் எங்க, அதை போய் தடை பண்ணுங்க. சும்மா நீங்க வந்து அந்த கம்பெனி மூடாம விட்டுட்டு இங்க வந்து கடைக்குள்ள கவரை எடுத்துக்கிட்டு பயன் போறதுலாம் அர்த்தம் கிடையாது. நீங்க மைனஸ் தடை பண்றீங்கன்னா அந்த கம்பெனி எங்க கூடாது.
அதை விட்டுட்டு கடையில விற்கிறவனை போய் பிடிக்க கூடாது. அவனுக்கு என்ன தெரியும் பாவம், 10 பொருள் போடுறான் வந்து போட்டு போயிடுவாங்க இல்லையா? நானும் தமிழக அரசுக்கும் சரி ஒரு இதா இருக்கணும். எப்பவுமே உற்பத்தி. காஷ்மீர்ல நம்மளுடைய பல்காம்ல என்ன நடந்தது? ஒரு 7 பேருக்கு 8 பேருக்கு ஒரு ராணுவ வீரர். அங்க 20 லட்சம் ராணுவ வீரர்கள் நம்ம நிலைநிறுத்தி இருக்கிறோம் பல்காம்ல. 1000 பேர் டூரிஸ்ட் இடத்துல ஒரு ராணுவ வீரர் இல்ல. இன்னைக்கு அப்படி பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் சொல்லியிருக்கான், யோ தாக்குறதுக்கு நாங்க காரணம் இல்லையா, உங்க ராணுவம் தான் காரணம், நீங்க பாதுகாப்புல இருந்தா எப்படி தீவிரவாதி உள்ள வந்திருப்பான்னு பதிலளிக்க நியாயம் தானே அவன் கேட்கறது. 1000 கிட்டும் எங்க போனாங்க எல்லாம்? ஒரு காஷ்மீர்ல இருந்து 90 கிலோமீட்டர்ல தான் இந்த பல்காம் பள்ளத்தாக்குதல் இருக்குது. 1000 பேர் போற இடத்துல ஒரு ராணுவ வீரர் இல்ல நம்ம ஆளுங்க. அவன் கேட்கறான் நீங்க கேள்வி. அந்த மாதிரி எந்த இடத்துலயும் உற்பத்தி எங்க தொடங்குது அதை க்ளோஸ் பண்ணுங்க. அப்புறம் எப்படி கடைக்கு வர்றது? கடைக்காரங்கிட்ட போயிட்டு 5000 பயன் போட்டேன் சீர் போட்டு அதிகாரிங்க அப்படியே வீடியோல அப்படியே பேட்டி கொடுத்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் இதை பண்ணிட்டேன்ப்பா, நீ கண்டுபிடிப்பா, உற்பத்தி ஆகிற இடத்த போய் கண்டுபிடி. அந்த மாதிரி அது மைனஸ் சொல்லிட்டேன். தவறான பொருட்கள் தடை பண்ணுவதை சேலம் RR உண்மையா அரசை வரவேற்குது, அதை ஆதரிக்கிறோம். ஆனா உற்பத்தியை தடுங்க, விற்கிற ஒரு ஏழை பாலங்களை போயிட்டு கடைகளை போயிட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. இதை தான் நான் எப்பவும் சொல்றது, புரியுதுங்களா?
ஆனா சிதம்பரம் பக்கத்துல பிரியாணியில வந்துட்டு கரப்பான்பூச்சி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கடை.
சார் இதெல்லாம் நான் பேச முடியாது. பக்கத்து நாட்டுல கரப்பான்பூச்சியை சாப்பிட்டு இருக்கிறான், நியாயப்படுத்த முடியாது. இதுக்கு உள்ள நான் வரல. அதுக்காக மக்கள்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் நம்ம நெறிமுறைப்படுத்த தான் நினைக்கிறோம். நம்ம வீட்லயே சில தவறுகள் நடந்துரும். வீட்டுல சமைக்கிற இடத்துலயே எத்தனை பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளவு இன்னல்கள் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு தொழிலை பண்ணி தன் மனைவியோட தாலி அடமானம் வச்சு வட்டிக்கு வாங்கி தன் தூக்கத்தை மறந்து நேரத்தை மறந்து ஒருத்தன் கடையை திறந்து நடத்தவன் ஒரு கரப்பாம்பூச்சியை போய் அதை போட விரும்புவானா ஒரு உரிமையாளர்? நினைச்சு பாருங்க, தயவு செஞ்சு நினைச்சு பாருங்க. எவ்வளவு கடன் உடன் பட்டு வட்டி கட்ட முடியுமா? நாளைக்கு சம்பளம் போட முடியுமா? கடவாடகை தர முடியுமா? ஜிஎஸ்டி கட்ட முடியுமா? இல்ல மக்கள் நல்லா இருக்குன்னு சொன்னாதானே நம்ம கடன் நடக்கணுங்கிற அந்த மனசை காயப்படுத்தக்கூடாது. ஏதோ தவறுதல்கள் நம்ம அதை நியாயப்படுத்தல. நான் தயவு செஞ்சு உணருங்க. எல்லா இடத்துலயும் பூச்சிகள் நம்ம நாட்டுக்கு பஞ்சமா? அமெரிக்கா 1,35,000 சதுர கிலோமீட்டர், சைனா 70,000 சதுர கிலோமீட்டர், இந்தியா 35,000 சதுர கிலோமீட்டர். இந்த இந்தியாக்குள்ளதான் உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக நம்ம இருக்கிறோம். 1,40,00,000 பேர் இன்னைக்கு நம்ம 100 கோடியே 40 லட்சம் பேர் மேல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம இவ்வளவு ஒரு மக்கள் தொகை கொண்ட நாடு, ஒரு இளைஞர்கள் உள்ள நாடு. இந்த நாட்டுக்குள்ள தூய்மைய ஒரு முதல் போடுறேன். உங்களுக்கு சாதாரண ஒரு ரசம் வைக்கிற ஒரு பெண்மணி வீட்டுல கூட வர விருந்தாளி ஐயோ நல்லா இருக்கான்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு தான் வைப்பாங்க. இந்த ரசம் சாப்பிட்டு என்ன சொல்லுவாங்க? ஐயோ நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா? மாட்டான். ஒரு கடையை நடத்துறவங்களுக்கு அவங்க இதயத்துல எவ்வளவு இருக்கும் இந்த கடை நல்லா இருக்கணும்னு தெரியாம மனித தவறுகள். விமானத்துல போறோம், விமானம் வெடிச்சிருது. சாலையில போறோம், கார் ஆக்சிடென்ட். கப்பல்ல போறோம், கவுந்துருது கப்பல். இந்த மாதிரி ஒரு சிறு விபத்துகள் இதெல்லாம்.
இதெல்லாம் நீங்க அறிவுபூர்வமா சிந்திக்கணும். இவ்வளவு பெரிய நிர்வாகம், லட்சக்கணக்கான டன்னுங்களை டெய்லி நம்ம அறுவடை பண்றோம் விவசாயத்துக்கு. இதுக்காகவே நான் இந்திய கவர்மெண்ட் கிட்ட நரேஷ் சிங் தோமர் நம்ம சென்ட்ரல் மினிஸ்டர் நான் அவார்டு வாங்கியிருக்கேன். 2 முறை சென்ட்ரல் மினிஸ்டர் அவார்டு வாங்கியிருக்கேன். விவசாயத்துறை பொருள் அழிக்கிறேன்னு எப்படி ஆனியன், அரிசி, மல்லி, புதினா அழிக்கிற அவார்டு வாங்கியிருக்கிறேன். இப்படி நம்ம பொருட்களை அழிக்கும் போது ஒரு சிறு பிழைகள், அந்த செடிக்குள்ள எவ்வளவு பூச்சிகள் இருக்கும், ஒழிக்க முடியுமா? அதை ஒழிக்கிறது கெமிக்கலை கண்டுபிடிச்சு அது தப்புங்கிறோம். <laughs> எல்லாமே கெமிக்கலை போட்டு நீங்க தயார் பண்றீங்கன்னு. பூச்சிகள் வாழ்வது எங்க அண்ணன் ஜீவா தான் சொல்லுவாரு, டேய் எந்த மாமரத்துல புழு இருக்குது, எந்த கத்திரிக்காயில புழு இருக்குது, அதுதான்டா உயர்ந்த பொருள், புழு இல்லைன்னா அது விஷம், <laughs> இப்படிதான் சொல்லுவாரு இல்லையா? அந்த மாதிரி இதை நியாயப்படுத்தல தானே முடிஞ்ச அளவுக்கு கவனமா தான் நாங்க இருக்கிறோம். அந்த மனித தவறுக்கு வருத்தம் தெரிவிக்கிறோம். விபத்துகள் எல்லா இடத்துலயும் இருக்குது. நம்ம பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ஆபத்தானதான். யாருமே தொழில் செய்யக்கூடியவங்க அப்படி ஒரு கஷ்டத்துல எவ்வளவு வட்டிக்கு முதல் போட்டு பண்றவங்க அந்த மாதிரி செயல்பட மாட்டாங்க. மனித தவறுகள் நடப்பது அதை மக்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து எங்களை மன்னிக்க வேண்டும். 10வது இடத்துல இருக்கிறோம். நம்மளுடைய பொருட்கள் கல்பு கண்ட்ரியில கிட்டத்தட்ட 60 நாட்டுல விவசாயம் கிடையாது. அங்க பெட்ரோலும் பேரிச்சம்பழம் இந்த மாதிரி விலையுமே தவிர விவசாயம் கிடையாது. நம்மளுடைய விவசாயிகளை ஊக்கப்படுத்தி விவசாயிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு ஏற்றுமதியில நம்ம கவனம் செலுத்தணும், சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்தணுங்கிறத என்னுடைய நோக்கமே. அதை நான் வரவேற்கிறேன். அதுக்கான நீர்வழிச்சாலைகளையும் இப்ப நம்ம மோடி சார் ஆரம்பத்துல வரும்போது சொன்னாரு, 20-30,000 கோடியில நதிகளை இணைப்பு ஏற்படுத்துவோன்னு. அதாவது நம்ம காவேரி இது எல்லாமே யமுனா கங்கை எல்லாமே இணைப்புகள் ஏற்படுத்தும். அந்த இணைப்புகள் ஏற்பட்டால் இன்னும் விவசாயம் வளரும், இன்னும் நம்மளுடைய உற்பத்திகளை மேல்நாட்டுக்கு உற்பத்தி பண்ணலாம். உலகத்திலே ஒரு தட்பவெப்ப நிலைகள் சிறந்த நாடு இந்தியா. எந்த நாட்டிலும் இந்த அளவுக்கு ஒரு சூரிய வெப்பம் கிடையாது. எந்த இடத்துலயும் விவசாயம் பண்ணி புழையக்கூடிய ஒரே நாடு நம்ம இந்தியா. இந்த நாட்டு விவசாயிகளை ஊக்கப்படுத்துவதில் அறிவித்தா மட்டும் போதாது, திட்டங்களை அந்த விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருந்து ஏற்றுமதியில் ஈடுபட்டா இந்தியா மிகப்பெரிய வல்லரசாங்கிறது என்னுடைய கருத்து.